ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. இன்றைக்கு நம்ம அருள்மிகு ஸ்ரீ ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் திருக்கோயில்ல தரிசனத்துக்காக வந்திருக்கோம். அற்புதமான ஒரு திருக்கோயில், ஆயிரம் ஆண்டுகளுக்கும் மேற்பட்ட ஒரு பழமையான ஒரு திருக்கோவில். அதற்கு சாட்சி இங்குள்ள சிற்பங்களும் கலை நுட்பமும் மிகுந்த வேலைப்பாடுகளும் கொண்ட அழகான இந்த மண்டபங்கள் எல்லாமே. மேலும் இந்த திருக்கோயில்ல நம்ம ஆண்டாள் ஸ்ரீ ரங்கநாதருடைய சன்னிதானம், ஸ்ரீ வடபத்ர சாயி சயனர் அந்த ஒரு சன்னிதானம். மேலும் இந்த திருக்கோயில நம்ம நிறைய இடங்கள்ல ஆழ்வார்களுடைய ப சன்னிதானங்கள் நம்ம நிறைய தரிசனம் செய்துட்டு இருக்கோம். அற்புதமான விஷயம் என்னன்னா, நூற்றி எட்டு வைணவ தலங்களுள் திவ்ய தேசங்களுள் நம்ம தரிசித்து கொண்டிருக்கிற ஸ்ரீவில்லிபுத்தூர் அந்த திருக்கோயிலும் ஒன்று அப்படின்றதுதான் உண்மை. ஆஹ் திருவில்லிபுத்தூர் அப்படின்ற பெயர் வரக்கான மிக நிறைய காரணங்கள் இருந்தாலும் வில்லி கண்டன் அப்படின்ற ரெண்டு பேர், குறவன் குறத்தி ரெண்டு பேருமே ஆஹ் ஒரு இடத்துக்கு இந்த இடத்திற்கு வரும்பொழுது ஒரு புலியை துரத்திக்கிட்டு கண்டன் போறாங்க. அப்போ அந்த கண்டன் அவர்களை புலி வந்து கொன்று விடுகிறது. இந்த விஷயம் தெரியாம வில்லி அவங்களுக்காக காத்துட்டு இருக்காங்க. அப்போ எம்பெருமான் இறைவன் கோவிந்தன் அவர்களுக்கு நேரில் சென்று நடந்த விஷயங்களை எல்லாம் எடுத்து சொல்றார். நடந்த விஷயங்களை எடுத்து சொல்லும் பொழுது வில்லி அந்த ஆஹ் பெருமாள் கிட்ட வேண்டிக்கிறாரு, நீங்க இந்த இடத்துலயே நீங்க இருக்கணும், அருள் செய்யணும் அப்படின்னு. அதே மாதிரி அவரும் அந்த இந்த இடத்திலேயே இருந்து மக்களுக்கெல்லாம் அருள் செய்வதாக அவங்களுக்கு வாக்கு கொடுத்தாங்க. வில்லி இந்த இடத்தை ஆஹ் நிறைய நன்மைகள், ஆஹ் நிறைய வரங்கள் கொடுத்து இந்த ஊர் மக்களை எல்லாம் நல்லா வழி வழி நடத்திட்டு வந்தாங்க. அதனால அவங்களுடைய பேர் காரணமா வில்லி புத்தூர், ஸ்ரீவில்லிபுத்தூர் அப்படின்ற ஒரு சிறப்பு பேரும் இந்த ஊருக்கு ஏற்பட்டது. அதனால இந்த இடத்துல வரவங்களுக்கு எந்தவித அபாயங்கள் ஏற்பட்டாலும் பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் ஆண்டாள் நாச்சியாரும் ஸ்ரீ ரங்கநாதரும் காப்பாற்றுவாங்க அப்படின்றதுதான் உண்மை. அதுக்கு அடுத்தபடியா ஸ்ரீ வடபத்ர சாயி அப்படின்ற ஸ்ரீ வடபத்ர சயனார் அப்படின்ற போகும்போது லக்ஷ்மி நரசிம்மர் இங்க ஒரு அசுரனை அழித்து விட்டு இந்த இடத்துல சயனம் கொண்டதாகவும் ஓய்வெடுத்து கொண்டதாகவும் ஒரு புராண வரலாறு இந்த இடத்துல நம்ம பார்க்கலாம், தரிசிக்கலாம். அவரை லக்ஷ்மி நரசிம்மருடைய சன்னிதானமும் அமைக்கப்பட்டிருப்பது ஒரு தனி சிறப்பு. அதுக்கு அடுத்தபடியா நம்ம ஆண்டாள் கோதை நாச்சியார் நம்ம பார்க்கும் பொழுது அவங்களுடைய பிறந்த இடம், மேலும் ஆஹ் கருடாழ்வார் அவர்களை வளர்த்த இடம், சாட்சி பூமாலைகள் சூட்டிய இடம். ஏன்னா அவர்கள் வந்து சின்ன வயசுல இருந்தே அவங்க சின்ன குழந்தையாவே நிலமகளாக பூமி தேவியாக அவங்க ஒரு துளசி செடியின் அடியில தான் அவங்க பிறந்து அந்த இடத்துல கண்டெடுத்தார் விஷ்ணு சித்தர் என்று அழைக்கப்படும் பெரியாழ்வார். அப்படி அவர்கள் கண்டெடுத்து வளர்க்கப்பட்ட குழந்தை தான் ஆண்டாள் நாச்சியார். அவர்களும் எல்லா கலைகளிலும் தேர்ச்சி பெற்று அவங்க ரொம்ப ஒரு பக்தி, விஷ்ணு பகவான் மேல அவங்களுக்கு அளவுக்கு அதிகமான ஒரு பக்தி இருந்துச்சு. அந்த பக்தியின் காரணமாக இறைவனே தனக்கு கணவனாக அமைய அவங்க நினைக்கிறாங்க. அதனால அவங்க பெரியாழ்வார் என்ன பண்ணுவார்னா, அந்த மாலைகள் எல்லாம் கட்டி அந்த மாலைகளை கொண்டு போய் அவங்க இறைவனுக்கு சாற்றுவாங்க.
ஆனா இந்த இடத்துல என்ன ஆகும்னா, அவர் பார்க்காத நேரம், பெரியாழ்வார் பார்க்காத நேரம், அவங்களுடைய அப்பா பார்க்காத நேரம், அந்த மாலைகளை எல்லாம் ஆண்டாள் நாய்ச்சியார் தன்னுடைய தோள்ல போட்டுக்கொண்டு அழகு பார்ப்பாங்க. அதே மாதிரி அவர்கள் தோளில் போட்ட மாலையை தான் கொண்டு போய் இறைவனுக்கும் பெரியாழ்வார் சாற்றுவாரு. ஆனா அவருக்கு தெரியாது ஆண்டாள் ஆஹ் மாலையை அவங்க போட்ட பிறகுதான் நம்ம கோயிலுக்கு எடுத்துட்டு போறோன்றது. அதுக்கு பிறகு ஒரு நாள் வரும்பொழுது அவர் தெரிய வருது, இந்த மாதிரி அந்த மாலைகள் வந்து அவங்க சாட்சிய மாலைகள் அப்படின்னு அப்படின்றது. அதனால ஒரு நாள் மாலையை கொண்டு போகாம இருக்காரு. அப்போ இறைவன் கனவுல இறைவன் கனவுல தோன்றி கேட்கிறாரு, ஏன் எனக்கு ஆண்டாள் சாட்சிய மாலை எனக்கு வரல அப்படின்னு கேட்கிறாரு. அன்னையிலிருந்தும் அவரும் அந்த சாட்சிய மாலைகளையே எம்பெருமான் இறைவனுக்கு கொண்டு போய் செலுத்துறாரு. கல்யாண பருவம் எய்தியதும் அவர்கள் வரன் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க ஆண்டாள் நாய்ச்சியாருக்கு. ஆனா அவங்க ஒத்துக்கல. ஏன்னா இறைவனே தனக்கு மணாளனாக வர வேண்டும் அப்படின்னு அவங்க முடிவு பண்றாங்க. அந்த முடிவு பண்ணும்பொழுதும் அவர்களும் அடுத்த கட்ட முயற்சியாக பெரியாழ்வாரும் திருவரங்கநாதனை சென்று அந்த இடத்துக்கு சென்று ம மணப்பெண்ணாக இவங்களை அழைத்து கொண்டு போய் சென்று அந்த இடத்துல தேவியும் தேவனும் ஒன்றாக இணைந்து திருக்கல்யாணம் நடைபெறுகிறது அப்படின்றது தான் உண்மை. ரொம்ப பெரிய சுவாரஸ்யங்கள் நிறைந்தது. இந்த காலத்தில் பக்தி கதைகள் கேட்கும் பொழுதும் இறைவன் எந்த வரமும் நமக்கு அருள் செய்பவர் அப்படின்றது உணர முடிகிறது. இந்த கோயிலை சுற்றி பார்க்கும் பொழுது அவ்வளோ ஒரு பெரிய சந்தோஷம். மேலும் நம்மளுடைய இந்திய அரசாங்கத்துடைய அந்த சின்னமாகவே நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபுரம் அமைந்திருப்பது ஒரு தனி சிறப்பு. ஏன்னா தமிழ்நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் மொழி வாரியாக பிரிக்கப்படும் பொழுது காமராஜர் ஆட்சி காலத்துல தான் இந்த நம்மளுடைய தமிழ்நாடுடைய அரசின் சின்னமாக ஸ்ரீவில்லிபுத்தூர் சின்னம் இன்று கோபுரம் நமக்கு எல்லா இடங்களிலும் நமக்கு பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அவ்வளோ ஒரு சிறப்புமிக்க ஒரு இடம் தான் ஸ்ரீவில்லிபுத்தூர். மேலும் இந்த இடத்துல வரும்பொழுது பால்கோவா அவ்வளோ ஒரு அருமையான ஒரு வாசனை வருது. ஏன்னா இந்த இடம் தான் பால்கோவா. ஸ்ரீவில்லிபுத்தூர்னாலே பால்கோவாவுக்கும் அவ்வளோ பெருமை பெற்ற ஒரு இடம். எல்லாத்துக்கும் மேலாக அன்பும் ஆஹ் சந்தோஷமும் நிறைய வரங்களும் அ- அள்ளி அருளக்கூடிய ஸ்ரீ ரங்கநாதரும் ஆண்டாள் நாய்ச்சியாரும் நிறைய ஆழ்வார்களும் இந்த இடத்துல குடிக்கொண்டு இருப்பது வர பக்தர்களுக்கு எல்லாமே அருள் செய்வது ஒரு தனி சிறப்பு. நீங்களும் ஸ்ரீவில்லிபுத்தூர் வாங்க, நிச்சயமா நீங்க இந்த திருக்கோயிலை தரிசனம் செய்யுங்க. மார்கழி திங்கள் மதில் நிறைந்த நன்னாளால் நீராட போதுவி போதுவினோ நீரழுகி யசோதை இளம் சிங்கம் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன். ஆஹ் கோயிலுக்கு நிச்சயமா வாங்க, தரிசனம் செய்யுங்க. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்கோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருக்காப்பும் அடியோமோடும் நின்னோடும் திருவேகி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின்வள மார்பினில் உறையும் மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு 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 வடிவார் புத்தூர் வட சோதியும் பல்லாண்டு பல்லாண்டு. வாழ்க வாழ்க என வாழ்த்தி அனைவரையும் அஹ், வருக வருக என கோயிலுக்கு வரவேற்றும் எல்லோருடைய பிரார்த்தனைகளும் நிறைவேறும் மனசார வேண்டிக்கிறோம். சார், உங்க பேர் என்ன சார்?
முத்துகிருஷ்ணன்.
முத்துகிருஷ்ணன் சார். முத்துகிருஷ்ணன் தான் நம்மளுக்காக வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. அவங்க இந்த ஊரை சேர்ந்தவங்களா எப்படின்றது எதுவுமே நமக்கு தெரியாது. நம்ம வீடியோ எடுக்கணும், கோயிலுக்காக பதிவுகள் போடணும்னு சொல்லி உடனே அவங்க நமக்காக வீடியோ எடுக்கிறதுக்கு உதவி செய்துட்டு இருக்காங்க. அவங்க வேண்டுதல், அவங்க குடும்பத்தாருடைய வேண்டுதல், அவங்களுடைய குடும்பம் எல்லாருக்காகவே நம்ம தொடர்ந்து நம்ம வேண்டிக்கிறோம் சார். பதினாறு செல்வங்களை பற்றி நிறைவான வாழ்க்கையை வாழ நாங்கள் வேண்டிக்கிறோம் சார். எல்லா வேண்டுதல்களும் நிறைவேற இந்த பதிவை நாம் நிறைவு செய்கிறோம். ஓம் நமோ நாராயணா.
Thank you sir. ரொம்ப நேரம் பேசிட்டேன்.